கடவுளே, ஆண்டவனே, என் நான் வணங்குகின்ற தெய்வமே, தயவு செஞ்சு annamalai மாற்றிடாதீங்க. amitsha அவர்களே, தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க. Is a king of the king. யாருன்னா annamalai தாங்க. நீங்கள் எத்தனை தலைவர் கொண்டு வந்தீங்க போட்டாலும் annamalai மாதிரி யாருமே இந்த ஒரு அரசியல் பண்ணவே முடியாது. இங்கே இருக்கிறாங்கல்ல, இந்த பேட்டி கொடுக்குறாங்கல்ல, அடுத்த தலைவராக இவர் வருவார் இவர் வருவார்னு, அது அவங்களெல்லாம் தலைவராக போட்டுறாதீங்க சாமி. annamalaiயை மட்டும் இந்த ஒரு 3 வருஷம் வைங்க, அப்புறம் bjp லெவலே வேறு. அதுக்கு பின்னாடி நீங்கள் யாரை வேணால் கொண்டு வாங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்போ வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது, கட்சி வளர்ந்துட்டு இருக்குது, சும்மா டாப் லெவலில் போயிட்டுருக்குது. இந்த நேரத்தில் அந்த கிங் annamalaiஜியை மாற்றிடாதீங்க. amitshaஜி, தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், மாற்றிடாதீங்க. நாங்கள் கண்ட கனவு 40 வருட கனவு, bjp ஆட்சி தமிழகத்தில் வரணும்னு கண்டிப்பாக வரும். அந்த நம்பிக்கையில் இருக்கிறோம். ஏன்னா annamalai வந்த பிற்பாடு, annamalai வந்த பிற்பாடு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை தயவு செய்து கெடுத்துடாதீங்க ஜி, amitsha. இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கு அப்படி இல்லை இப்படிம்பார், இப்படி பேசுவார். ஜி பூம்பா தவெக இங்கே வா, bjp கூட கூட்டணி இல்லை, ஒரே போர்டு போட்டுருவார். சுயநலவாதிங்க அவரெல்லாம். அவங்களெல்லாம் அவங்க பேச்சவோ இங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறாங்கல்ல, பேச்செல்லாம் கேட்டுட்டு தயவு செய்து annamalai மாற்றிடாதீங்க ஜி, ப்ளீஸ். கடவுளே, ஆண்டவனே, என் நான் வணங்குகின்ற தெய்வமே, தயவு செஞ்சு annamalai மாற்றிடாதீங்க. amitsha அவர்களே, தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க. Is a king of the king. யாருன்னா annamalai தாங்க. நீங்கள் எத்தனை தலைவர் கொண்டு வந்தீங்க போட்டாலும் annamalai மாதிரி யாருமே இந்த ஒரு அரசியல் பண்ணவே முடியாது. இங்கே இருக்கிறாங்கல்ல, இந்த பேட்டி கொடுக்குறாங்கல்ல, அடுத்த தலைவராக இவர் வருவார் இவர் வருவார்னு, அது அவங்களெல்லாம் தலைவராக போட்டுறாதீங்க சாமி. annamalaiயை மட்டும் இந்த ஒரு 3 வருஷம் வைங்க, அப்புறம் bjp லெவலே வேறு. அதுக்கு பின்னாடி நீங்கள் யாரை வேணால் கொண்டு வாங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்போ வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது, கட்சி வளர்ந்துட்டு இருக்குது, சும்மா டாப் லெவலில் போயிட்டுருக்குது. இந்த நேரத்தில் அந்த கிங் annamalaiஜியை மாற்றிடாதீங்க. amitsha, தயவு செஞ்சு உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், மாற்றிடாதீங்க. நாங்கள் கண்ட கனவு 40 வருட கனவு, bjp ஆட்சி தமிழகத்தில் வரணும்னு கண்டிப்பாக வரும். அந்த நம்பிக்கையில் இருக்கிறோம். ஏன்னா annamalai வந்த பிற்பாடு, annamalai வந்த பிற்பாடு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை தயவு செய்து கெடுத்துடாதீங்க ஜி, amitsha. இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கு அப்படி இல்லை இப்படிம்பார், இப்படி பேசுவார். ஜி பூம்பா தவெக இங்கே வா, bjp கூட கூட்டணி இல்லை, ஒரே போர்டு போட்டுருவார். சுயநலவாதிங்க அவரெல்லாம். அவங்களெல்லாம் அவங்க பேச்சவோ இங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ரொம்ப ட்ரை பண்ணுறாங்கல்ல, பேச்செல்லாம் கேட்டுட்டு தயவு செய்து annamalai மாற்றிடாதீங்க ஜி, ப்ளீஸ்.